அனைவருக்கும் வணக்கம் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ணா காலையில் எழுந்திரிச்சு குளிச்சு முடித்து ரெடி ஆயிடுச்சு நெத்தியில் ஒரு பட்டையை போடுவோம் ஏண்டி பேச்சு தாய் ஏதாச்சும் போடண்டி என்னது தொடப்பத்தை தூக்கி போடுறா ஏண்டி உனக்கு அவ்வளோனுக்கெல்லாம் போச்சா நீங்கள் தானே ஏதாச்சும் போடுன்னு சொன்னீங்க ஏண்டி நான் வயிற்றுக்கு ஏதாச்சும் போட சொன்னி வாங்குற காசெல்லாம் குடிச்சிக்கிட்டே இருந்தேன் வயிற்றுக்கு எங்கேருந்து வரும் அடி இந்நேரம் சூடாக இட்லி அவிச்சு தேங்காய் சட்னி அரைச்சி வச்சிருப்பேன்னு நினச்சில்ல நான் குளிச்சுட்டு வந்து உக்காந்துருக்கேன் சும்மா உக்காந்தா என்ன வரும் ஏதாச்சும் கொடுத்துட்டு உக்காறணும் அப்போ தான் வரும் சூடா இட்லியும் தேங்காய் சட்னியுமா சரி இருக்கிறத போடு ரெண்டு நாள் பழைய சோறு இருக்கு போடவா ஆஹா அதுவும் போய்டும் சரி குண்டா ஆமாம் தொட்டுக்கு எதுவும் இல்லையா ஊர்கா தான் இருக்கு தொட்டு நாக்கில் வச்சு சாப்பிட்டு போவாங்க ஊர்காயா ஏயா குவாட்ருக்கு ஊர்கா தொட்டுக்கிற பழைய சொத்துக்கு ஊர்கா தொட்டுக்க மாட்டியோ எனக்கு சோறே வேண்டாம் போதுமா என்னாச்சு இந்த மனுஷனுக்கு மிச்சம் டேய் எல்லாரும் வந்துட்டிங்கல்ல இன்னைக்கு மேலே தெரு ஆறுமுகம் வீட்டில் காது குட்டு நாலு கடை வெட்டி களியஞ்சோரும் போடுறாங்க போதுமா ஊர் ஜனம் அம்பிட்டும் அங்கே தான் இருக்கும் நம்ம ஆளுங்க எல்லாம் அங்கே அசம்பிள் ஆகிடுங்க அண்ணே காது குத்துனா மொய் வைக்கணுமா நாம் என்னை கடை அதெல்லாம் வச்சுருக்கோம் போனோமா தலைக்கறியை சாப்பிட்டோமா தலையை நித்திக்கிட்டு வந்தமான் இருக்கிறத விட்டுட்டு மொய்யன் பேசிக்கிட்டு இருக்க ஆறுமுகம் யாரிட நம்ம ஆள் சங்கத்துக்கே வந்து பத்திரிக்கை வச்சுட்டு போயிருக்கான் அண்ணே சரக்கு யார் செல்வனே டேய் பத்திரிக்கை வைக்க வந்த ஆறுமுகத்துக்கிட்ட அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு ஃபுல்லு காட்டையை போட்டேன் அவனும் நாம் வந்தா போதும்னு கொடுத்துட்டு போயிட்டான் அது மட்டும் இல்லடா எப்போ அவன் கெடா வெட்டுன்னு சொன்னானோ அப்பவே தலைக்கறியை நான் புக் பண்ணிட்டேன் இன்னைக்கு ஒரு புட்டி பிடிச்சிட வண்டியைத்தான் எல்லாரும் ஸ்பாட்டில் அசம்பிள் ஆகுங்க பாட்டிலோட அசம்பிள் ஆகணும் புரியுதா சிக்ஸ் லைக் அருமங்க வீட்டுக்கு வந்தாச்சு என்னது இவ்வளோ கூட்டம் இருக்கு சும்மாவ கறியும் சோறாச்சே அத்தான் இவ்வளோ கூட்டம் எங்கே நம்ம டீமை காணும் அண்ணே எப்படா வந்தீங்க அறுக்கையிலே அரு ஆஹா நமக்கு மேல பறக்க வெட்டியா இருக்காங்க தலைக்கறி சமைக்கிற இடத்துல போய் நெல்லுங்க இன்னொருத்தன் பந்தி எங்க போடுறாங்களோ அங்க போய் நெல்லு இடம் பிடிக்கணும் டேய் நீ போய் சரக்குல்லாம் எடுத்து வச்சு ரெடி பண்ண போ எல்லாம் சரி காது எப்ப குத்துவாங்க ஆரம்பம் எப்ப குத்துவீங்க தாய்மாமா வந்ததும் குத்திட வேண்டியதுதான் என்னடா நடக்குது அனே இப்போதானே அண்டாவில் கறியை அள்ளி போடுறாங்க ஆஹா அப்போ இன்னும் கொஞ்ச நேரத்தில் அது குழம்பு முதல்ல சரக்கு அடிச்சிட வேண்டியது தான் அப்பாடா ரெண்டு ஃபுல்லு ஆளுக்கு ஒரு ஆஃப் அடிச்சாச்சு மொட்டை உள்ளே போய் சப்ளையர்கிட்ட இருக்கிட்ட தலைக்கறியை தனியாக எடுத்து வைக்க சொன்னு சொல்லு போ டேய் எல்லாரும் கறியை நல்லா சாப்பிட்டுக்குங்க அடுத்த ஊருக்குள்ளே விசேஷம் எப்போ வருதுன்னு சொல்ல முடியாது புரியுதா அண்ணே அண்ணே ஏண்டா தலைக்கறியை எடுத்து வைக்க சொல்லுன்னு சொல்லி அனுப்புன தலைக்கறிக்கே ஓடி வர்ற என்னாச்சுடா இன்னும் பந்தியை போடலைன ஒரே பிரச்சனையா இருக்கு என்ன அது பிரச்சனையா தலைக்கறியை நம்பி தண்ணி அடிச்சுட்டு நிற்கிறேன் வந்து பிரச்சனைன்னு சொல்ற ஆ இன்னைக்கு பந்தி நடக்குமா நடக்காதான்னு தெரியலையே ஐயா ஆஹா சண்டை முடியறதுக்குள்ள போதையே இறங்கிடும் போல இருக்கு ஐயா தலைக்கறிய நம்பி வந்த நம்மளை தனியாக நின்று புலம்ப விட்டாங்களையா இன்றைக்கி என்ன சண்டை நடந்தாலும் சரி தலைக்கறையை சாப்பிடாம இங்கேருந்து போகக்கூடாது இந்த பதிவை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள்